அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
அல்லாஹுவின் மகத்தான கிருபையினால் இஸ்லாமிய கலாச்சாரம், அந்த கலாச்சாரத்தின் தலைப்பாக எனக்கு முடி என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முடி என்று சொன்னவுடன் என்னால் முடிவே செய்ய முடியல. தலைமுடியை பற்றி பேசுறதா, அக்குள் முடியை பற்றி பேசுறதா, தாடியை பற்றி பேசுறதா, மீசையை பற்றி பேசுறதா, மறைமுக ரோமத்தை பற்றி பேசுறதா? அவன் முடின்னு சொல்லிட்டாங்க, எல்லா முடியும் பிச்சு பிச்சு எடுத்துடலாம் என்ற ஒரு கோணத்தில் இன்ஷா அல்லாஹ் பேசுகிறேன். அதாவது நாம ஒருத்தரை மட்டமாக தரம் தாழ்த்தி நாம் திட்டுகின்ற பொழுது மயிராண்டி அப்படிம்போம், தரம் தாழ்ந்தி அல்லது மய மசுறு பிசுறு அப்படிம்போம். ஆனால் மசுருக்கு உசுறு கொடுத்தவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, மன் கான லஹு ஷஅருன் ஃபல் யுக்ரிமுஹு, யாருக்கு முடி இருக்கிறதோ அந்த முடியை அவர் மதிப்பாக இருக்கட்டும், கண்ணியப்படுத்தட்டும் என்று எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்ப மசுருக்கு மதிப்பு கொடுத்த ஒரே மார்க்கம், ஒரே தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சரி, அப்ப உள்ளந்தலை, அதாவது உச்சந்தலையில் இருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ரோமங்கள் விஷயத்தில் இஸ்லாமிய கலாச்சாரம் என்ன என்று நாம் பார்ப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடி வளர்த்தாங்க, மூன்று விதமாக முடி வளர்த்தாங்க. அதிலே ஒன்று என்ன அப்படின்னா ஜும்மத்து. ஜும்மத் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னச்சி ரோமம் அப்படி புஜம் வரைக்கும் சிங்கம் மாதிரி இருக்கும். நடந்து போனா சிங்கம் வருது, ஒரு கண்ணியம், ஒரு மதிப்பு. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்த்திருக்கிறாங்க. ரெண்டாவது லும்மத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முன்னச்சி ரோமம் காது சோனைகளை கடந்து பிடரி வரைக்கும் இருக்கும். இது வந்து லும்மத்து. மூன்றாவது வஃபரத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடி இரண்டு காது சோனைகள் வரைக்கும் இருக்கும். எல்லாத்துக்குமே ஹதீஸ் இருக்குது, சொல்றதுக்கு நேரம் கிடையாது. எல்லாமே புகாரி ஷரீஃப்ல இருக்குது, நீங்க பதிவு செஞ்சுக்கிடுங்க, பார்த்துக்கிடுங்க. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்த்த முடியாக இருக்கிறது. அப்ப முடி வளர்ப்பதாக இருந்தால் நாமும் இப்படித்தான் முடி வளர்க்க வேண்டும். ஆனால் இன்றைய இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமிய ஆண்கள் எப்படி வைக்கிறான்? பங்கு மாதிரி வைக்கிறான், பன்னி மாதிரி வெட்டுறான், சேவல் மாதிரி கத்துறான். முடிய பார்த்தாச்சுன்னா சகிக்கவே முடியல. ஆண்களும் பெண்களும் ஹேர் ஸ்டைல், பெண்கள் எடுத்துக்கொண்டால் ஐம்பதுக்கும் அதிகமான ஹேர் ஸ்டைல்கள் இருக்கிறது. ஆண்களை எடுத்துக்கொண்டால் முப்பதுக்கும் அதிகமான ஹேர் ஸ்டைல்கள் இருக்கின்றன. எல்லா பேரையும் சொல்ல முடியாது. ஆக மொத்தம் எண்பது மார்க் எனக்கு போட்டுருங்க நடுவர் அவர்களே. அப்ப இதுவெல்லாம் இஸ்லாத்தில் கூடவே கூடாது.
ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி முடி வளர்த்தார்களோ அப்படித்தான் முடி வளர்க்க வேண்டும். முடி விஷயத்துல நாம் பார்க்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில மூன்றே மூன்று மொட்டைகளைத்தான் போட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு மொட்டை சுன்னத்து கிட்ட சுன்னத்துன்னு சொல்றாங்க, இஸ்லாத்துல அது கிடையவே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்ட மொட்டை என்ன அப்படின்னா, ஹுதைபியா உடன்படிக்கையில் தடுத்தப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொட்டை போட்டார்கள். மறு வருஷம் உம்ரத்துல் கலா அன்று மொட்டை போட்டார்கள். மூன்றாவது ஹஜ்ஜத்துல் வதா அன்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொட்டை போட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொட்டை போட்டாங்க, அப்ப பீவிமார்கள் நாமும் மொட்டையை போட்ட வேண்டிதான் அப்படின்னு எந்த பொம்பளையும் மொட்டையை போடக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அலி அவர்கள் அறிவிக்கிறாங்க, நகன் நபியோ அன் தஹலிக்கல் மர்அத்து ரஅசஹா, ஒரு பெண் தன் தலைமுடியை மலிப்பதை சிறப்பதை சிரைப்பதை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப பெண்களை பொறுத்த அளவுல முடியை வந்து என்ன செய்யக்கூடாது, மொட்டை அடிக்கவே கூடாது. நீங்க ஆரம்பத்துல பிறந்த ஒண்ணு அடிச்ச மொட்டை தான் கடைசி வரைக்கும். முடி என்பது அழகு, பெண்களே அழகு, கூந்தல் என்பது அதை விட அதிகமான அழகு. இதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. அப்ப ஹஜ்ஜிக்கு போறாங்களே, அப்ப ஆண்பளைகள் எல்லாம் முடி வெட்டுறாங்களே, அப்ப பொம்பளைகள் அப்படின்னா விரல் நுனி அளவுக்கு முடியை வெட்ட வேண்டும். இதுதான் இஸ்லாத்துல பெண்களை பொறுத்த அளவுல இஸ்லாமிய கலாச்சாரம் நமக்கு சொல்லுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது இன்னமா அலன் நிசாஇ அத்தக்சீர், பெண்களை பொறுத்த அளவுல மொட்டை அடிக்க கூடாது, முடியை குறைத்துக் கொள்ளலாம் என்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதோடு மாத்திரமல்ல, இந்த குடுமி வச்சுட்டு அலையிறது, அதாவது இப்படி வெட்டிடுவான், முன்னால ஃபுல்லா சிரைச்சிட்டு பின்னால பங்கு மாதிரி தொண்ணும். இந்த இது வந்து குடுமி மாதிரி, இது இஸ்லாத்துல கூடுமா அப்படின்னா கூடவே கூடாது. ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்வார்கள். நகன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கஸஇ, கஸஇ என்று சொன்னால் ஏதாவது ஒரு சைடுல முடிய வச்சுக்கிட்டு மற்ற எல்லா பக்கத்திலும் முடியை சிரைத்துக் கொள்வது. இப்ப உதாரணத்துக்கு குடுமி இருக்குது, பின்னால மட்டும் குடுமி வைக்கிறது, எல்லா பக்கமும் சிரைக்கிறது. இது இஸ்லாத்தில் கூடுமா என்று சொன்னால் இஸ்லாத்தில் கூடவே கூடாது. அதோடு மாத்திரமல்ல, இன்று ஆண்களை பொறுத்த அளவுல வழுக்க தலையா இருக்குது. வழுக்கை இருந்தா மனைவிமார் ரொம்ப கொஞ்சுவாங்க. இங்கிலாந்துல ஒரு ஆய்வு நடத்திருக்கிறது, முடி உள்ள கணவர் மனைவிக்கு பிடிக்குமா, வழுக்கை தலை உள்ள கணவர் பிடிக்குமா அப்படின்னா வழுக்கை தலை உள்ள கணவருக்கு தான் மதிப்பு கூட, முடி இருப்பவருக்கு மதிப்பு கம்மி தான். அதனால ஆண்களை பொறுத்த அளவுல டோபா கூடவே கூடாது. ஆண்களை பொறுத்த அளவுல இன்னைக்கு வந்து விதவிதமா டோபா போட்டு அலைகிறாங்க, அது இஸ்லாத்தில் கூடவே கூடாது. பெண்களை பொறுத்த அளவுல சில பேர் அந்த காலத்து பாட்டிமார்கள் என் நன்னிலாம் ஒட்டு முடி வச்சுட்டு அலைஞ்சது, அப்ப நமக்கு தடுக்க முடியல, நம்ம ஆலிமா இல்ல. அந்த காலத்துல பொம்பளைகள்லாம் ஒட்டு முடி வச்சுட்டு அலைவாங்க, ஏன்னா முடி நிறைய இருக்குது அப்படின்னு. பெண்களை பொறுத்த அளவுல ஒட்டு முடி வைக்கவே கூடாது. ஒட்டு முடி வச்சு கணவனை கவர்ச்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய முகமே கவர்ச்சி தான். ஈன்னு இழிச்சா போதும், இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருந்தா அங்க சண்டை தான் வரும், தலாக்கு தான் நடக்கும். இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது லானல்லாஹு அல் வாசிலத வல் முஸ்தௌசிலத, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒட்டுமுடி வைக்கக்கூடிய பெண்ணையும் யாருக்காக ஒட்டுமுடி வைக்கப்படுகிறதோ அவளையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சபித்திருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். இந்த புருவ முடிகளை வெட்டலாமா? அதாவது புருவ முடிகளை சீர் செய்யலாம், ஆனால் புருவ முடிகளை சிரைக்க கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது லானல்லாஹு அல் முத்தநம்மிசாத்தி, இன்னொரு ஹதீஸ்ல லானல்லாஹு அல்லது லானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நாமிசத்தி வல் முத்தநம்மிசாத்தி, யார் புருவ முடியை சிரைக்கிறாளோ அந்த பெண்ணையும், யாருக்காக புருவ முடிகள் சிரைக்கப்படுகிறதோ அந்த பெண்ணையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள் என்று ஒரு ஹதீஸ்ல வருகிறது. அப்ப பெண்கள் பியூட்டி பார்லர் போய் அந்த புருவ முடிகள் எல்லாம் அழகுக்காக வேண்டி பாதியை வந்து சிரைச்சிருந்தாங்க. இது இஸ்லாத்தில் கூடவே கூடாது. சரி செய்யலாமே தவிர அதை வந்து என்ன செய்யக்கூடாது, சிரைக்க கூடாது என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அதோடு மாத்திரமல்ல, இப்ப இளம் நிறைய வந்துருச்சு. இப்ப ஹசரத்து கூட அபூபக்கர் ஹசரத்து கூட அழகா இருக்காப்புல, மருதாணி தேய்ச்சிட்டு ஜம்ப் இருக்காப்புல, பீவி பார்த்தவன அப்படியே மயங்கி விழுந்துறாங்க. இது இஸ்லாத்துல கூடும். அப்ப வந்து தலைமுடி நரைத்து விட்டது என்று சொன்னால் அந்த தலைமுடிக்கு டை அடிக்க கூடாது. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி டை வந்து இஸ்லாத்துல கூடவே கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு காலம் ஒரு காலம் வரும், அந்த காலத்துல மக்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் தனது தலைக்கு கருப்பு சாயத்தை பூசிக்கொள்வார்கள். அது எப்படி காட்சி தரும் என்று சொன்னால் புறாவினுடைய எச்சத்தை போன்று அல்லது புறாவினுடைய முடிகளை போன்று. இந்த புறா பெரும்பாலான புறாக்களை பார்க்கும் பொழுது கருப்பா தான் இருக்கும், சில இடங்கள்ல வெள்ளையா தெரியும். அப்ப புறாவினுடைய முடிகளை போன்று இவர்கள் கருப்பு சாயம் பூசிக்கொண்டு இவர்கள் ஆக்கிக் கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்று எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு நீங்க என்ன செய்யணும், நரையை மறைக்க வேண்டுமா அப்படின்னா மருதாணி, அது சுன்னத்து. அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முடியை நான் சிவப்பு நிறமாக கண்டேன். அப்ப மருதாணி பூசி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிவப்பு நிறத்துல காட்சி தந்திருக்கிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள், நசராணிகளுக்கு மாற்றம் செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் மருதாணி பூச மாட்டாங்க, அவன் டை அடிப்பான். அப்ப நீங்கள் அவர்களுக்கு மாறு செய்து நீங்கள் மருதாணியை பூசிக்கொள்ளுங்கள் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தையார் இஸ்லாத்தை ஏற்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்த பொழுது முடியெல்லாம் பார்த்தா வெள்ளையா இருக்குது, உங்களுடைய முடிகளை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டாமா என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். இப்ப நம்ம முடியை விட்டுருவோம். இப்ப முடியை எப்படி சீவுறது, எப்படி வாங்கி எடுக்கிறது, எல்லாத்துக்குமே ஹதீஸ் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் ரொம்ப ஸ்டைலா இருந்தாங்க. அதாவது முன்னெச்சி ரோமங்கள் அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. பின்னாலதான் பின்னால தொங்க போட்டாங்க. ஆரம்பத்தில் புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி முன்னெச்சி ரோமத்திலே தொங்கிக் கொண்டிருக்கும். கடைசியில பார்த்தா அது யூதர்களுடைய கலாச்சாரம் என்று தெரிந்தது. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நேரா தலையை அப்படி ரெண்டு பகுதியா ஆக்குவாங்க. இப்ப நாம என்ன சொல்றோம், நடு உச்சி வாங்கினா இது பொம்பளை மாதிரிலாம் இருக்குது, பொம்பளை உச்சிலா அப்படிங்கிறார். ஆம்பளை உச்சி தான் இது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உச்சி. இப்ப வாங்கி எடுக்கின்ற பொழுது இப்படி சைடுல எடுக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை இரண்டு பகுதிகளாக பிரித்து முடியை சீவிக் கொள்வார்கள் என்று ஹதீஸ்ல வருகிறது. அப்ப முடியை சீவுகின்ற பொழுது கூட வலது பக்கமாக சீவ வேண்டாம், இடது பக்கமாக சீவக்கூடாது என்பதை கூட எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இப்ப அதோடு மாத்திரமல்ல, இப்ப முடி இருக்குது, அதுக்கப்புறம் மீசை இருக்கிறது. அப்ப மீசையை பொறுத்த அளவுல இஸ்லாம் என்ன சொல்லி காட்டுகிறது அப்படின்னா, அருவா மீசை வைக்க கூடாது, அழகான மீசை வைக்கணும். மீசையை இன் இன்ஹிக்கு அஸ்ஸாரிப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப மீசையை குறைத்துக் கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்லி காட்டுகின்ற பொழுது ஐந்து இஸ்லாத்தினுடைய இயற்கையான குணங்கள் ஐந்து அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு எப்படி அப்படின்னா ஹத்னா பண்றது, ரெண்டாவது ஹல்குல் ஆனத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அப்ப மறைவிட ரோமங்களை களைவது, மூன்றாவது வனத்துஃபுல் இபுத்தி அக்குல் முடியை களைவது, நான்காவது நகங்களை வெட்டுவது, அஞ்சாவது மீசையை குறைப்பது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இப்ப இதற்கு கூட இஸ்லாம் எவ்வளவு அழகிய கலாச்சாரத்தை சொல்லி காட்டுகிறது. உதாரணத்திற்கு இப்போ மீசை இருக்கிறது அல்லது நகங்கள் இருக்கிறது, வாரத்திற்கு ஒரு முறை கட் பண்ண வேண்டும். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, அக்குள் முடி இருக்கிறது அல்லது மறைமுக முடி இருக்கிறது, இதை எப்படி கட் பண்ண வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது நாற்பது நாளைக்கு குள்ள கட் பண்ணணும், அதை கடந்து விடக்கூடாது. மூன்று விதமாக இருக்கிறது. ஒண்ணு ஹத்னா இருக்கிறது, அது ஆயில ஒரு தடவை தான், வார வாரம் செய்ய முடியாது. ஹத்னாவை மாசத்துக்கு ஒரு தடவை செய்ய முடியாது, இல்லாமே பெயரும் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடிப்படையில் இந்த கலாச்சாரத்தை சொல்லுகின்ற பொழுது அஃதல் என்ன அப்படின்னா, அப்போ வந்து மீசையை கத்தரிப்பது, அக்குள் முடியை சிரைப்பது, வேற வந்து மறைமுக ரோமத்தை சிரைப்பது, இது வாரத்திற்கு ஒரு தடவை செய்வது அஃதலு. அல்லது பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை செய்வது அவுசத்து, நாற்பது நாளைக்கு ஒரு தடவை செய்வது அவது. இதுக்கு பின்னால செஞ்ச பிதாத்து. இதைத்தான் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. இப்படி யூதர்களுடைய அந்த விஷயத்திற்கு எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாறு செஞ்சிருக்கிறாங்க. அதோடு மாத்திரமல்ல, நரையை பிடுங்கக்கூடாது. நரை என்பது அது கண்ணியமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரையை பிடுங்கக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. இன்னும் பெண்களை பொறுத்த அளவுல நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு பெண்ணு மூன்று காரணங்களுக்காக வேண்டி முடிவெட்டலாம். என்ன அப்படின்னா, கணவனை திருப்திப்படுத்த முடிவெட்டலாம். அதாவது மொட்டை அடிச்சிடக்கூடாது, கணவனே வரமாட்டான், லேசா குறைச்சிக்கிட வேண்டியதுதான் பியூட்டி பார்லர் போய். அல்லது நீளமான முடிகள் அவர்களுக்கு இடையூறு இருந்தால் அப்ப அவர்கள் வெட்டி கொள்ளலாம். மூன்றாவது, நோய் போன்ற காரணங்கள் இருந்தால் அதற்காக வெட்டி கொள்ளலாம் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. எனவே முடி விஷயத்தில் இஸ்லாமிய கலாச்சாரம் எதுவோ அதை பின்பற்றி ஏற்று நடப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.